Welcome to Sri Sai media. என்னங்க இன்றைக்கி இவ்வளோ வேகமாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு எங்கேயும் இல்லைங்க. நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது குன்னூர் டு கோத்தகிரி ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இப்போது அங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான சாய்பாபா ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்தோட பேர் பார்த்திங்கன்னா சித்தகிரி மலை, அதாவது நீலகிரி மலையோட சாரலில் சித்தகிரி அப்படிங்கிற ஒரு மலை. அதில் வந்து எடப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சாய்பாபா ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஆலயத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இந்த ரோட்டில் நம்ம பயணிக்கிறது ஒரு பெரிய எப்படி சொல்கிறதுன்னு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு ட்ராவல்னு சொல்லலாம். குறிப்பாக பைக்கில் போகிறவங்களுக்கு, காரில் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இயற்கையான ஒரு பயணம் செஞ்சு இப்போ நாம் அந்த சாய்பாபா ஆலயம் இருக்கிற அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோங்க. சிமெண்ட் சாலையில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த சவுக்கு மரத்தோட இதுலேயே நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ஒவ்வொரு நிமிடமும் நம்ம என்ஜாய் பண்ணி இந்த சாய்பாபா ஆலயத்தை இப்போ நம்ம அடைஞ்சிட்டோம். இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்த வெளியே வந்து நீங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு இந்த இறங்கி இந்த இடத்த பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ரொம்ப ஒரு இயற்கையான சூழலில் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ ஒரு தடவை போயிட்டு வாங்க. இப்போ நம்ம கோயிலோட மேல் பாகத்துக்கு போயிட்டோம். இப்போ நாம் போயிருந்த சமயத்தில் இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு 7 மணி இருக்கும். அப்போ தான் அவங்க அந்த ஆரத்திக்கான இதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கோயிலோட சுற்றுப்புறத்தை அப்படியே ஒரு படம் பிடிச்சிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இது ஒரு ட்ரஸ்ட் மூலமாக நடத்துவாங்க போல் தெரியுது. பக்தர்களெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோயிலோட தோற்றம் அமைப்பு இருக்கிற இடமே பார்த்திங்கன்னா நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள் எப்படி எவ்வளோ அருமையாக இருக்குது. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா மலை. இப்போ பார்க்குற கோபுரத்தில் தான் தத்தாத்திரேயர் இருக்கிறாரு. இங்கே வந்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை ஐயப்பன் இருக்கார். கீழே பார்த்திங்கன்னா நடராஜர், விநாயகர் இருக்கார், முருகர், எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா கடவுளோட சிலைகளும் இங்கே நம்ம வச்சுருக்காங்க. நல்லாவும் பராமரிக்கிறாங்க.
பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரமே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. மக்கள் இங்கே நிறையா வந்துட்டு போகிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கும் வந்து இங்கே என்னோடய பிரதர் போயிட்டு வந்துட்டு தான் சொன்னார், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ நான் குன்னூர் வழியாக போகும்போது கண்டிப்பாக இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணலான்ட்டு தான் போனேங்க. பிறகு நடராஜரோட சிலை, ஆள் உயர நடராஜர் சிலை வந்து முகப்புலேயே வச்சுருக்காங்க. நம்ம இந்த கோயில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கண்ணாடி தாங்க. கண்ணாடியோட இதில் தான் வச்சுருக்காங்க. சாய்பாபாவோட இருக்கிற அந்த அரங்கம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி வேலைக்குள்ளே சாய்பாபா இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு கோபுர அமைப்போட ஒரு ஆலயம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மக்களும் நிறையா வராங்க இங்கே வந்துட்டு. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த இடம்தான் ரொம்ப ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் அப்படியே அவங்களோட அனைத்து கடவுளையும் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வந்து இந்த சாய்பாபா ஆலயத்துக்குள்ளே வரும்போது ஒரு நிமிஷம் அவங்க கண்டிப்பாக வந்து மெய்சிலிர்த்து தான் போகணுங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சிலைங்க அந்த பாபாவோட சிலை. இப்போ நம்ம பார்த்துருக்குறோம் இந்த போகிற வழியில் அந்த சுவரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது கோயிலோட அந்த சைடில் இருக்கிற காட்சி. இதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. ரொம்ப இயற்கை எழில்மிகு அழகுன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். கண்களுக்கும் ஒரு இயற்கையான காட்சி, பாபாவோட தரிசனம் அதை விட சிறப்பாகவும் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த அமைப்பை காமிக்கிறேன். இது அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மலைப்பகுதி. நம்ம வந்து அந்த கார் பார்க்கிங் அங்கே நிறுத்திட்டு சைடில் நம்ம விநாயகர் வழிபாடு, தத்தாத்திரேயர், முருகர் இவங்களெல்லாம் வழிபட்டுட்டு தான் நம்ம இங்கே மேலே வரோம். மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் அந்த நம்ம பாபாவோட அந்த தியான மண்டபம் இருக்குங்க. இதுதான் நம்ம வர வழி. இப்போ நம்ம அந்த கார் பார்க்கிங்கோட ஏரியா தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. அங்கே தெரிகிற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா சிரடி அந்த சாய்பாபா ட்ரஸ்ட்டுங்க. இது அந்த கோபுரத்தோட தோற்றம்னு சொல்லலாம். மிக அருமையாக இருக்குது பாருங்கள். என்ன அழகாக ஒரு ரம்மியமான கலர் கொடுத்துருக்காங்க. இது தத்தாத்திரேயர். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் தத்தாத்திரேயரும் நல்லா அருமையாக காட்சி அளிக்கிறாரு. உள்ளே வந்து நம்ம புட்டபர்த்தி சாய்பாபாவோட சிலையும் வச்சுருக்காங்க. அங்கேயும் ஒரு சின்ன தியான மண்டபம் மாதிரி வச்சுருக்காங்க. பக்தர்கள்லாம் நிறைய அப்படியே இப்போ தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க.
சித்தகிரி சாய் ட்ரஸ்ட்டு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். சாய் ட்ரஸ்ட்டு இவங்க வந்து இங்கே வந்து ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே இப்போது மேல் தளத்துக்கு போயிட்டோம். பாபாவோட தரிசனம் செய்கிற ஒரு அரங்கத்துக்கு நம்ம இப்போது பக்கமாக போயிட்டோம். பக்தர்கள் எல்லாம் ரொம்ப மிகுந்த பக்தியோடு பார்த்திங்கன்னா இப்போ பாபாவோட தரிசனம் செய்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. கோயில் சுற்றியே நல்ல ஒரு ரம்மியமான இடங்க, அருமையாக இருக்கும். மனதிற்கும் அந்த தரிசனத்துக்கும் நமக்கு எந்த குறையும் வராது. வெளியவே ஒரு ஆலயம் மணி ஒன்று வச்சுருக்காங்க. அதை நம்ம ஒரு தடவை இது பண்ணிவிட்டு நம்ம இப்போது பாபாவோட இருக்கிற அந்த ஹாலுக்குள்ளே போயிட்டோம். கிட்டத்தட்ட இந்த ஹாலில் ஒரு 5000 பேர் உட்காரலாங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய ஹாலுங்க. பாபா அப்படியே தத்ரூபமாக உட்காந்துருக்கிற மாதிரியே சிலை அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா மக்கள் எல்லோரும் அமைதியாக அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பூஜைகளை கவனிக்கிறாங்க. இந்த பாபாவுக்கு முன்னாடி சிவலிங்கம் வச்சுருக்காங்க, சிவலிங்கமும் வச்சுருக்காங்க. அங்கே அதுக்கும் தனியாக பூஜையெல்லாம் நடக்குது. ஆரத்திக்கு முன்னாடி சிவனுக்கு அந்த பூஜையெல்லாம் நடக்குது. அந்த பூஜை புனஸ்காரமெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஆரத்தி பாட்டு ஒன்று லைவ்லேயே பாடுறாங்க. இது வந்து அந்த பாபாவோட பல்லக்கு ஒன்று வச்சுருக்காங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா பாபாவோட ஒரே ஒரு கோடு தான், நம்பிக்கை பொறுமை தான். எல்லோரு இடத்துலையும் அன்பு செலுத்தணும், நம்பிக்கையாக இருங்க, பொறுமையாக இருங்க அப்படிங்கிற அவர் சொல்கிற ஒரு கருத்துக்கேற்ப மாதிரி இந்த ஆலயத்தை மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயம் கட்டி ஒரு 12லேருந்து ஒரு 13 வருஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு உங்களுக்கு குன்னூர் போகிற ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த ஆலயத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். நல்ல ஒரு வெளிச்சத்தோடு சுற்றியும் இந்த ஆலயத்தை சுற்றியும் கண்ணாடி வச்சுருக்காங்க. கண்ணாடியிலேயே இருக்குது, அதுக்கு நம்ம ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. பாபாவோட பாதத்துக்கு கீழே 2 யானைகள் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் பாபாவோட தோற்றத்தை முக தரிசனம் பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் எப்போவுமே ஒரு பாபா ஆலயத்துக்கு போனால் நமக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஆலயத்தில் இந்த பாபாவோட ஆலயத்தையும் நீங்கள் சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப ஆத்ம திருப்தியோடு தான் வருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் இந்த பாபாவோட கோயில் பற்றிய விளக்க உரையை நான் சொல்லிகிட்ருக்கேன்.
இப்போ பாபாவுக்கான அந்த ஆரத்தி நடக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறாங்க. அவ்வளோதான், ஒரு 5 to 10 minutes தான். இப்போ நம்ம மதிய ஆரத்திக்கு தான் போயிருந்தோம். மதிய ஆரத்தி ஒரு ஆரத்தி பாட்டை வந்து ஒரு 5-6 பேர் அப்படியே பாடுறாங்க நின்றுட்டு, அவ்வளோதான். கீழே நந்தி மற்றும் சிவலிங்கம் இதுக்கும் நல்லா அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு ஆரத்தி காமிச்சிட்டு இப்போ பாபாவுக்கு அப்படியே அந்த ஆரத்தி பாடல் பாடிட்டுருக்காங்க. அந்த பிரபாவலயம் முதற்கொண்டு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போது அன்னதான கூடத்துக்கு போகிறோங்க. மதியம் ஆரத்தி முடித்ததுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அது எந்த குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப நீட்டாக டிசிப்ளைன்டாக இருக்குது. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, சேர்ஸு டேபிள் எல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா அந்த அன்னதான பாபா கூடத்தில் ஃபுல்லாக எல்லாம் பாபாவோட சிலை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம டொனேஷன் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். இங்கே வந்து அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது பார்த்திங்கன்னா முகம் சுளிக்காமல் எத்தனை முறை வேண்டும்னாலும் நம்ம அந்த பிரசாதம் வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு நமக்கு அந்த பிரசாதத்தை வழங்குறாங்க. மக்களும் ரொம்ப அமைதியாக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்கன்னு தான் சொல்லணும். பாருங்கள், இங்கே ஃபுல்லாக அந்த பாபாவோட அந்த அன்னதானம் பற்றிய ஒரு சில கோட்ஸ் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த பாபாவோட தரிசனம் செஞ்சுட்டு.
அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. அன்றைய தரிசனம் மிகச் சிறப்பாக இருந்தது. உங்களுக்கும் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போய் ஒரு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஓம் சாய்.